வணக்கம், dollar city news. உங்களுடைய தொழில் புதுசாக நீங்கள் எதாவது ஆரம்பித்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலை நடத்திட்டு வர்றீங்கன்னா சரி, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் இல்லையா? இன்டர்நேஷ்னல் லெவலில் அதை பிரபலமாக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ மஹித்ரா கார்மெண்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, online மூலமாகவே உங்களுக்கு marketting சம்மந்தமான விஷயங்களெல்லாம் கற்றுக் கொடுத்துட்றாங்க. இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இருக்காங்க. பிராண்ட் ப்ரொமோஷன், சந்தை வழிகாட்டி, தொழிலாளர் பயிற்சி, உற்பத்தி திறன் மேம்பாடு, தொலைநோக்கு பார்வை திட்டம், வழிகாட்டி, இப்படி எல்லாத்துலேயும் உங்களுடைய ப்ராடக்ட்டு, உங்கள் company யை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பிரபலப்படுத்துறதுக்கும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் உங்கள் company யை வளர்த்துறதுக்கும் எல்லாமே கைட் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து coimbatore இருக்குது. online மூலமாகவே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. பெருமை, புகழ், லாபம் இதெல்லாமே உங்களுடைய company க்கு கிடைக்கிறதுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் இவங்க அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது உங்கள் business ஸை அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க பண்ணுறாங்க. sri mahithra garments நிறைய company கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9566871555. தமிழில் சொல்கிறோம், 9566871555. அதாவது ஓப்பன் your next டோர்னு சொல்லுவாங்க. அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அப்படிங்கிற அர்த்தம் அது. அதனால் உங்களுடைய business டெவலப் பண்ணுறதுக்கு இது போன்ற விஷயங்களை நீங்கள் கட்டாயம் நீங்கள் கையில் எடுத்து ஆகணும். ஸோ அதில் நீங்கள் இவங்களை பயன்படுத்திக்கலாம். All the best. அடுத்தது சேலத்தில் இயங்கி வரும் பிரபல முன்னணி நிறுவனம் aashi garments. இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் தேவை. சிங்கர் டெய்லர், ஓவர்லாக் டெய்லர், ஃபீடாஃபார்ம் டெய்லரிங் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. என்ன சம்பளம் எல்லாமே அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கோம், 8825874161. aashi garments சேலத்தில் வேலைவாய்ப்பு, ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவை, Job ரெடி. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு இந்த செய்தியை அவங்களுக்கு அனுப்பும் பொழுது நிச்சயம் உங்களை அவங்க மறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் வருது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது மிஸ் ஆகாமல் தவறாமல் உங்கள் மொபைலுக்கு வரணும், இலவசமாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.